ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் வீட்டில் இருக்க இட்லி மாவு வச்சுட்டு இனிப்பு பணியாரம் தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். வீட்டில் இருக்க இட்லி மாவில் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வீட்டில் இருக்கிற இட்லி மாவு, புளிச்ச மாவு இல்லை அப்பயே ஆட்டின மாவு எதாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் பணியாரம். வாங்க இந்த இட்லி மாவு வச்சுட்டு பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பணியாரம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வெல்லம் எடுத்துக்கலாங்க. வெல்லத்தை இந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கலாங்க. நமக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்தளவுக்கு நம்ம வெல்லம் எடுத்துக்கிறோம். நான் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு நான் இட்லி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு 1.5 கப் அளவுக்கு நான் வெல்லம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நமக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம வெல்லம் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இதோட ஒரு 1/4 கப் அளவுக்கு திருகுன தேங்காய் சேர்த்துக்கலாம். இதோட 2 ஏலக்காய் மேலே தோல் எடுத்துட்டு உள்ளே இருக்க விதையை மட்டும் நல்லா பொடி பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இனிப்பு பார்த்திங்கன்னா நம்மளோட இஷ்டம் தாங்க, கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். அதேமாரி தேங்காய் போட்டு செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பணியாரம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மாவு பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி மாதிரி இருக்க வேண்டாம். வெல்லம் பார்த்திங்கன்னா நான் அப்படியே பொடிச்சிட்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்துட்டு வெல்லம் வந்துட்டு கொஞ்சம் மண் தூசு இருக்க மாதிரி இருந்தால் நீங்கள் கரைச்சிட்டு கூட ஊற்றிக்கலாம். அடுப்பில் பணியாரக்கல் வச்சுருக்காங்க, இதில் நெய் ஊற்றிக்கலாம். பணியாரக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் நெய் இல்லைன்னா எண்ணெய் இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நெய் விட்டு செய்யும் போது பணியாரம் நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க பணியாரம் மாவும் சேர்த்துக்கலாம். ஒரு குழிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உடனே பசங்க இந்த மாதிரி இனிப்பு பணியாரம் வேணும்னு கேட்டால் வீட்டில் இட்லி மாவு இருந்தால் போதுங்க, உடனே செஞ்சிடலாம். புளிப்பாக இருக்க மாவுமே நல்லாயிருக்கும் பணியாரத்துக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். ஒரு செகண்ட் இந்த மாதிரி மூடி போட்டு வச்சுட்டு இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு சைடு நல்லா வெந்து வந்துடும். அடுப்பை வந்துட்டு நம்ம வெல்லம் போட்டு செஞ்சுருக்கனால அடுப்பை வந்துட்டு சிம்லேயே வச்சுட்டு நேரம் வேக வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு சைடு நல்லா கருகி போயிடும். ரெண்டு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். பணியாரம் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இது இருக்க மாவையும் பணியாரம் ஊற்றி எடுத்துக்கலாங்க. நீங்கள் அப்பயே ஆட்டின மாவுலேயும் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வெல்லம் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப வீட்டில் இருக்க எல்லாருமே சாப்பிட்லாங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் பணியாரம். வீட்டில் இட்லி மாவு இருந்தால் போதுங்க, உடனே இனிப்பு பணியாரம் சாப்பிடணும் போல் இருந்தால் உடனே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்க எல்லோரும் சாப்பிட்லாம். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends, bye.